Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு தை மாத பலன்களை நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னால இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குழந்தைக்கு காரக கிரகம் தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் மிதுன மனையில வக்ரமாகி உட்கார்ந்திருக்கு. சுக்கிர பகவான் சொகுசை தரக்கூடியவன், களத்திர காரக கிரகமான சுக்கிர பகவான் மகரத்தில் உட்கார்ந்திருக்கு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது தை மாதம் 23ஆம் தேதி 6/2/2026 அன்று மகரத்திலிருந்து கும்பமனைக்கு இடம்பெயர்கிறார். இந்த மாதம் முழுவதும், தை மாதம் முழுவதும் சூரிய பகவான் மகரத்திலேயே உட்கார்ந்திருக்க போறார். அதே போல இந்த புதன் பகவானானது தனுசிலிருந்து மகரத்துக்கு செல்கிறது. எப்போ? தை மாதம் 3ஆம் தேதி, அதாவது 17/1/2026 அன்று. அதே போல செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு போகுது. எப்போ? இந்த தை மாதம் 2ஆம் தேதி 16/1/2026. ராகு பகவான் கும்பத்தில் வீற்றிருக்க கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்கார். சனி பகவான் தொழில் காரக கிரகம் ஆன சனி பகவான் காலச்சக்கரத்தினுடைய 12வது வீடான மீனமனையில் அமர்ந்து கொண்டு பலனை தரப்போகிறது. இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த தை மாதம் என்ன பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலை நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு சந்தேகம், அதாவது ராசியை வச்சு பலனை பார்க்குறதா லக்னத்தை வச்சு பார்க்குறதா அப்படிங்கிறது ரெண்டையும் பார்க்கணும். ராசி என்பது உங்க மனதை அடிப்படையாக வைத்து கொண்டு கிடைக்கக்கூடிய பலன்கள். லக்னம் அப்படின்னா உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள். இரண்டையும் இணைத்து வைத்து பார்க்கும் பொழுது ஒரு தெளிவான புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, தை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல, அதாவது சுகஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கார். சுக்கிரன் 4ல இருக்கும்போது திக்பலம் அடையும், அப்போ வலிமை பெறுகிறதுன்னு அர்த்தம். யாரோட சேர்ந்திருக்கார்? பாக்யாதிபதியோட சேருவது கூடுதல் சிறப்பை தரும். அப்போ இந்த மாதம் தை மாதம் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அத்தனையும் சுகத்தை சார்ந்ததாகவும் பாக்கியத்தை சார்ந்ததாகவும் லாபத்தை சார்ந்ததாகவும் இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அப்போ இந்த மாதம் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். போன மாதம் எதையாவது செய்யாமல் விட்டுருந்தீங்கன்னா இந்த மாதம் அதை செய்யணும் என்கின்ற ஆர்வத்தை தூண்டி அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும்.
பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கார். அதாவது உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்திருக்கார். அப்போ செவ்வாய் வலிமை பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ பொருளாதாரம் வலிமை பெறப்போகிறது அப்படின்னு அர்த்தம். உங்கள் பேச்சுக்கள் செவ்வாயை போல ஒரு துடிப்பான தன்மையோட சூரியனை போல இருக்கும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ பொருளாதாரத்துக்கு எந்த விதமான கஷ்டங்கள் ஏற்படுத்த போவது இல்லை. குடும்பத்தில் சுப காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் என்ன, குடும்பத்துக்கு சில விஷயங்கள், அதாவது செலவு என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ வாங்குவீங்க. ஏன்னா இரண்டாம் அதிபதியோட 12ஆம் அதிபதி சேரும்போது செலவுகள் இருக்கும். அப்போ வரவும் வரும், செலவுகளும் ஆகும். அப்போ சுப செலவுகளை செய்து கொள்வது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சிறப்பு. மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. மூணாம் இடம் என்பது என்ன சொல்றது, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்தின் அதிபதியான குரு பகவான் தனது சமசப்தம பார்வையாக நேராக பார்க்கிறார். அப்போ குரு பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. மூன்றாம் இடத்தை வலுப்படுத்துது. மூன்றாம் இடத்துல என்னென்ன தன்மை இருக்கிறதோ அத்தனையும் சிறப்பு பெறும். என்ன டிராவல் இருக்கு, பயணங்கள் உண்டு, பயணங்களால் அனுகூலம், ஆதாயம் சிறப்பு பெறும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒப்பந்தமும் மூன்றாம் இடத்துல தான். மூன்றாம் இடம் சூப்பராக இருக்குது. நண்பர்கள் மூலமாக அனுகூலம். செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால சகோதரர்கள் மூலமாகவும் சில நன்மைகள் தர காத்து கொண்டிருக்கிறது. அதாவது சகோதர சகோதரிகள் உங்களால் அவர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் நல்ல பல அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமையப்பெறுகிறது. ரிஜிஸ்ட்ரேஷன், பதிவு, பத்திரப்பதிவு. அப்போ ஏதாவது ஒரு பதிவுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், இல்லை விவசாய நிலம் வாங்கலாம், இல்லை வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அப்போ பதிவு என்கின்ற தன்மை சிறப்பாக இருக்கிறது இந்த மாதம். அப்போது ஏதாவது பண்ணணும்னா தாராளமாக செய்து கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தடையும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன் இதை ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல குறிக்கிறேன் அப்படின்னா, நான்காம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு. நிலத்தை கொடுக்கக்கூடியவனும் வீட்டு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடியவனான செவ்வாய் வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால அப்போ யோகம் இருக்கு. இடத்தை வாங்குறதுக்கு நிலத்தை வாங்குறதுக்கான யோகம் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.
சார், 5ஆம் இடத்தில் ராகு இருக்கு, அதனால ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்துருமா அப்படின்னா என்ன? ராகு இருக்கு, குழந்தைகள் வெளிநாடு வெளிமாநிலம் அந்நிய மதத்தினர்களோட ஒரு கனெக்டிவிட்டியை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். காதல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா 5ல் ராகு இருக்கார். குரு என்கின்றவர், குருங்கிறது பாக்கியஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்தில் செயற்கை முறையில் கருவூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு செயற்கை முறையில் குழந்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள். அப்போ குழந்தை பாக்கியம், குரு 5ஆம் இடத்தை பார்க்குது, அப்போது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கொடுக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த துலாம் ராசிக்கு சிறப்பு பெறும். சார், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்குமா? அதில் ஏதாவது தடை இருக்கா? 7ஆம் இடத்தை பார்க்கணும். 7ஆம் அதிபதி யாரு? செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கார், வலிமையா இருக்கார். 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்தை பார்ப்பது ஒரு அற்புதமான தன்மை. களத்திர காரக கிரகமான செவ்வாய் சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அப்போ திருமணத்துக்கு தடை இல்லை, தாமதம் இல்லை, தொந்தரவு இல்லை, பிரச்சனை இல்லை. அப்போ களத்திரம் நல்லபடியாக அமையப் போகிறது, சுப காரியங்கள் நடக்கப் போகுது. கணவன் மனைவிக்குள்ளே ஏற்கனவே பிரச்சனை இருந்தாலும் அதை சுமூகமாக தீர்த்து கொள்வதற்கு இந்த காலகட்டம் உதவி செய்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை என்கின்ற உணர்வுகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். கூட்டு தொழில், இந்த துலாம் ராசி என்பவர்கள் நிறைய பேர் ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற ஆர்வம் இந்த காலகட்டம் அழகாக ஒரு அற்புதமான உணர்வு உங்களுக்கு கொடுக்கும். இது வரைக்கும் வேலையில் இருந்தது போதும், இனி நம்ம சொந்தமாக சமாளிக்கலாமே, சொந்தமாக செய்யலாமே, நம்மளும் ஒரு இதாக இருக்கணுமே அப்படிங்கிற எண்ணங்களை தூண்டி அதை செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். 9இல் குரு உட்கார்ந்திருக்கு. அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் குருங்கிறது யார்? ஆறுக்குரியவன், கடனை கொடுக்கக்கூடியவன். அப்போ கடனின் மூலமாக ஒரு பாக்கியத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். ஒரு தொழில் தொடங்குவதற்கு கடன் கேட்டீங்கன்னா கிடைக்கும். வங்கியில் அப்ளை பண்ணால் ஈஸியாக கிடைக்கும். அப்போ கடன் கிடைக்கும். ஏன்னா ஆறுக்குரியவனான குரு உங்களை பார்க்கிறார். அப்போ கடன் கேட்ட இடத்தில் கிடைக்குங்கிறது அதுக்கு அர்த்தம்.
9ஆம் இடத்தில் குரு இருக்கிறதுனால உயர்கல்வி படிப்பதற்கு சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அப்போ உயர்கல்வியை படிப்பதற்கு எந்த தடையும் தாமதமும் இல்லை. அதற்கான என்ன உணர்வு இருக்கு, அதற்கான செயல்பாடுகளில் ஈடுபதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 4ஆம் இடத்தில் இருக்கார். 11ஆம் இடத்தில் கேது இருக்கிறது ஒரு நல்ல தன்மை தான். அப்போ லாபத்தை ஒன்றும் குறைக்காது. அதாவது மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போது லாபங்கள், தொழில் மூலமாக வளர்ச்சி, கிளைகளை உருவாக்குவது, ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைப்பது, ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைப்பது, ஸோ இதற்குண்டான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ இடமாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நல்லதாக இருக்குது. கேதனாலே சேஞ்சஸ் எடுத்துக்கலாம். அது சூரியன் வீட்டில் இருக்குது. அப்போது லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுத்தணும். இல்லை ஒரு இடத்துல எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நம்ம போகக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்கணும்னா போகும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபட்டு சென்றீர்கள் என்றால் உங்களுடைய காரியம் நிச்சயமாக சக்சஸை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டால் தை மாதம் 11ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானுடைய ஜெயந்தியாக, அதாவது பிறந்த நாளாக இருக்கிறது. அப்போது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சூரியன் யாருன்னா 11க்குரியவன். யாருக்கெல்லாம் லாபம் கிடைக்கல, மனமகிழ்ச்சி இல்லை, அரசாங்க வேலை கிடைக்கல, அரசாங்க அதிகாரிகளால் பிரச்சனை, வம்பு வழக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு தோஷம், பிதிர் தோஷம், அந்த தோஷம், ஏதாவது தோஷங்கள் இருக்கிறது, தகப்பனால் ஒரு நல்ல ஒரு இது இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி என்பர்களும் உங்களுக்கு இப்போ சூரிய புத்தி நடக்குதா? கண்டிப்பாக அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து 9 நெய் தீபத்தை ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த தை மாதத்துக்குரிய ஒரு பொது பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் வேறுபடும், அவங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதனும் மாறுபடும், அதற்கேற்ப பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்குது, இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதனை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம், 2026 எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.